12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.7இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். கீழ்காணும் கலப்பெண்களின் துருவ வடிவினை காண்க என 4 சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் 4 சப்டிவிஷனுக்கும் மதிப்பு கணக்கிடுவதற்கு முன்னாடி ஒரு கலப்பெண்ணின் துருவ வடிவம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கலப்பெண்ணின் துருவ வடிவம் அப்படிங்கிறது r into cos theta plus I sine theta என்ற வடிவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணை எழுதிக்கணும். அதே போல் z equal to a plus ib என்பது ஒரு கலப்பெண்ணின் செவ்வக வடிவம் ஆகும். இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் துருவ வடிவத்தில் கொடுத்தா செவ்வக வடிவத்திற்கும், செவ்வக வடிவத்தில் கொடுத்தா துருவ வடிவத்திற்கும் மாற்றி எழுதுறதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ துருவ வடிவில் மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா ஆரும் டீட்டாவுக்கும் மதிப்புக்கு என்னன்னு நம்ம கணக்கிடணும். ஆர் என்பது எப்படி எழுதலாம்னா மாடுலஸ் ஆஃப் இசட் என்பது ஆரை குறிப்பிடும். மாடுலஸ் ஆஃப் இசட் அப்படிங்கிறத எப்படி கணக்கிடுவோம்? X square plus y square, மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர். அடுத்து டீட்டா கணக்கிடுவதற்கு முன்னே ஆல்ஃபா அப்படிங்கிற ஒன்று கணக்கிடணும். ஆல்ஃபா கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்னன்னா tan inverse of modulus of y by x, கற்பனை பகுதி பை மெய்ப்பகுதி. ஆல்ஃபாவின் மதிப்பை வச்சு டீட்டாவின் மதிப்பு கணக்கிடுவதற்கு நமக்கு 4 நிபந்தனைகள் இருக்குது. எக்ஸ் மற்றும் ஒய் அச்சுகளோடு ஒப்பிடுவோம். எக்ஸ் அச்சு என்பது real part of z, y அச்சு என்பது இமேஜினரி பார்ட் ஆஃப் இசட். அதாவது முதல் கால் பகுதியில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகள் இரண்டுமே, அதாவது எக்ஸ் கமா ஒய்ங்கிற வடிவத்தில் புள்ளிகளை குறிக்கிடலாம். எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகள் இரண்டுமே நமக்கு ப்ளஸ் குறியில் இருக்குது அப்படின்னா முதல் கால் பகுதியில் அமைஞ்சதுன்னா டீட்டா ஈக்குவல் டு ஆல்ஃபாவை அப்படியே எழுதிக்கலாம். எக்ஸு ப்ளஸ்ஸு, இது ப்ளஸ் கமா ப்ளஸ்ஸுங்கிற வடிவத்தில் இருக்கணும். எக்ஸு மைனஸு ஒய் ப்ளஸ்ஸாக அமைஞ்சது அப்படின்னா இரண்டாம் கால் பகுதியில் டீட்டா கணக்கிடுவதற்கான நிபந்தனை பை மைனஸ் ஆல்ஃபா. இதே இரண்டுமே மைனஸ் குறியில் அமைஞ்சது, எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகள் மைனஸ் குறியில் அமைஞ்சது மூன்றாம் கால் பகுதியில் இருந்ததுன்னா டீட்டா கணக்கிடுவதற்கான நிபந்தனை மைனஸ் பை ப்ளஸ் ஆல்ஃபா. அதனுடைய பிரதிபலிப்பு இரண்டாம் கால் பகுதியின் பிரதிபலிப்பு தான் மூன்றாம் கால் பகுதிக்கு வரும். அப்போ பிரதிபலிப்பு அப்படிங்கிறப்ப குறிகள் மாறும். ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸாகவும் மைனஸாக இருக்கிறது ப்ளஸ் ஆகவும். நான்காம் கால் பகுதி எனும் பொழுது எக்ஸு ப்ளஸ்லையும் ஒய் மைனஸ்லையும் இருக்கும். டீட்டாவிற்கான நிபந்தனை ஆல்ஃபாவின் பிரதிபலிப்பு அப்படிங்கிறப்ப ஆல்ஃபாவுக்கு குறிய மாத்திரப்ப மைனஸ் ஆல்ஃபா என்பது நான்காம் கால் பகுதியில் அமையும். எனவே 4 கால் பகுதியிலையும் புள்ளிகள் அமையிறதை வச்சு டீட்டா கணக்கிடுவதற்கான 4 நிபந்தனைகளானது alpha, pi minus alpha, minus pi plus alpha மற்றும் மைனஸ் ஆல்ஃபா ஆகும். இதை வச்சு டீட்டா கணக்கிடலாம். ஆரும் டீட்டாவும் தெரிஞ்சது அப்படின்னா பொது வடிவம் r into cos theta plus I sine டீட்டாவில் மதிப்புகளை பிரதியிட்டு நம்ம துருவ வடிவத்தில் மாற்றி எழுதிக்கலாம். செவ்வக வடிவத்தில் இருக்கக்கூடிய கலப்பெண்ணை முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செவ்வக வடிவமானது 2 + I 2 + 2i √3 என கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள கலப்பெண்ணை இசட்டுன்னு எடுத்துக்கலாம். இசட் ஈக்குவல் டு 2 + i 2 √3 என்க.
ஆரின் மதிப்பு முதல்ல கணக்கிடலாம். மட்டு மதிப்பு மாடுலஸ் ஆஃப் இசட் எனும் பொழுது மாடுலஸ் ஆஃப் 2 ப்ளஸ் I 2 √3, மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர், 2 ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியானது 2 √3 இருக்குது, 2 √3 ஸ்கொயர். இரண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப 4, இரண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப 4 பெருக்கல் ரூட் 3 வர்க்கப்படுத்துகிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா 3ன்னு மட்டும்தான் வரும். எனவே மதிப்பானது 4 ப்ளஸ் 4 3 12, 4 ப்ளஸ் 12 எனும் பொழுது ரூட் 16ன்னு வரும். 16க்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப 4. ஆறு என்பது மட்டு மதிப்பு. மட்டு மதிப்பானது மைனஸ் குறியில் வராது, ப்ளஸில் மட்டும்தான் வரும். எனவே ப்ளஸ் ஆர் மைனஸ் 4ல் ப்ளஸ் 4 மட்டும்தான் நம்ம எடுத்துப்போம். ஆல்ஃபா கணக்கிடுவதற்கான நிபந்தனை tan inverse of modulus of y by x, modulus of y by x tan inverse of y என்பது கற்பனை பகுதி 2 √3ன்னு இருக்குது, மெய்ப்பகுதியானது பை 2, 2 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா tan inverse of √3. டேனோட எந்த டிகிரியின் மதிப்பானது √3 அப்படின்னு பார்க்குறப்ப pi by 3, pi by 3. Alpha equal to pi by 3 என கிடைத்துள்ளது. ஆல்ஃபாவை வச்சு டீட்டாவின் மதிப்பு கணக்கிடுறோம் அப்படின்னா இந்த இடத்துல 2, 2 √3 மெய்ப்பகுதி எக்ஸின் மதிப்பும் ப்ளஸ் குறியில் இருக்குது. 2, 2 √3 எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகள் இரண்டுமே ப்ளஸ் குறியில் இருக்கிறதுனால முதல் கால் பகுதியில் அமையும். முதல் கால் பகுதியில் அமைஞ்சது அப்படின்னா டீட்டா கணக்கிடுவதற்கான நிபந்தனை theta equal to alpha. Therefore theta equal to ஆல்ஃபாவிற்கு பதிலாக பை பை 3 60 டிகிரின்னு கொடுக்குறோம். டீட்டாவின் மதிப்பானது பை பை 3. தேர்ஃபோர் தேவையான துருவ வடிவமானது 2 ப்ளஸ் ஐ 2 √3 ஈக்குவல் டு ஆரின் மதிப்பு 4, காஸ் டீட்டா, டீட்டா என்பது pi by 3 plus I sine pi by 3. இந்த மதிப்புகளை நம்ம இப்படியேவும் விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதனுடைய பொது வடிவம் பை பை 3க்கு மட்டும் இதே மதிப்புகள் கிடையாது. 360 டிகிரிக்கின் மடங்குகளாக இருக்கக்கூடிய அனைத்துக்குமே இதே மதிப்புகள் தான் வரும். எனவே ஒவ்வொரு மதிப்புகளையோடையும் கோண மதிப்புகளை 360 டிகிரியின் மடங்குகளை கூட்டிக்கலாம். அப்படி கூட்டுறப்ப தேவையான துருவ வடிவமானது 4 பெருக்கல் காஸ் ஆஃப் கோணத்தோட ஒரு 360 டிகிரியின் மடங்கை கூட்டுறோம், 2k pi plus pi by 3 plus I sine of 2k pi plus pi by 3 where k belongs to Z ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன். இரண்டாவது சப்டிவிஷனில் உள்ள கலப்பெண்ணானது 3 மைனஸ் ஐ √3. இதை இசட்டுன்னு எடுக்கலாம். இசட் ஈக்குவல் டு 3 மைனஸ் ஐ √3 என்க. இசட் ஈக்குவல் டு 3 மைனஸ் ஐ √3 என்க. மட்டு மதிப்பு ஆர் கணக்கிடுறோம். Modulus of Z root of மெய்ப்பகுதி ஸ்கொயர் 3 ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி மைனஸ் √3 ஹோல் ஸ்கொயர். 3 வர்க்கப்படுத்துகிறப்ப 9, மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். ரூட் 3 வர்க்கப்படுத்துகிறப்ப 3 பெருக்கல் ரூட் 3 ரூட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா 3 மட்டும்தான் வரும் மதிப்பு. ரூட் 12. 12 என்பதை எப்படி பிரித்து எழுதிக்கலாம்னா 4 பெருக்கல் 3, 4இன் வர்க்க மூலமானது 2, ரூட் 3 அப்படியே எழுதிக்கலாம். எனவே ஆறின் மதிப்பானது 2 √3 என கிடைத்துள்ளது.
அடுத்து ஆல்ஃபா கணக்கிடுவோம். ஆல்ஃபாவிற்குண்டான நிபந்தனை tan inverse of y by modulus of y by x, ஒய்யின் மதிப்பானது மைனஸ் ரூட் 3 பை எக்ஸின் மதிப்பானது 3. Tan inverse of இதை சுருக்கிறதுக்கு மாடுலஸில் இருக்கிறப்ப மைனஸுக்கு மாடுலஸ் எடுத்தோம்னாலும் ப்ளஸ்ன்னு தான் ஆகும். எனவே ரூட் 3 அப்படி எழுதிக்கிட்டு 3 எப்படி எழுதலாம்னா ரூட் 3 பெருக்கல் ரூட் 3 எனும் பொழுது ரூட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா 3ன்னு வரும். இப்போ tan inverse of 1 by root 3, 1 by root 3க்கு modulus எடுத்தோம்னாலும் அதே மதிப்புகள் தான் வரும். டேனோட எந்த டிகிரிக்கு 1 பை ரூட் 3ங்கிற மதிப்புன்னு பார்க்குறோம் அப்படின்னா 30 டிகிரியின் மதிப்பு 1 பை ரூட் 3. 30 டிகிரி என்பதை பை பை 6ன்னு எழுதலாம். அப்போ alpha equal to pi by 6. டீட்டாவின் மதிப்பு கணக்கிடுவதற்கு எந்த கால் பகுதியில் அமையுதுன்னு பார்க்கலாம். எக்ஸ் கமா ஒய்ங்கிற புள்ளி வடிவத்தில் எக்ஸ் 3, ஒய்யானது மைனஸ் ரூட் 3. நமக்கு குறிகள்னு பார்க்குறப்ப எக்ஸ் ப்ளஸ்லையும் ஒய்யானது மைனஸ்லேயும் இருக்குது. எக்ஸ் ப்ளஸ்ஸும் ஒய் மைனஸ்லையும் வருது அப்படின்னா நான்காம் கால் பகுதி. நான்காம் கால் பகுதி எனும் பொழுது டீட்டாவிற்கான நிபந்தனை theta equal to minus alpha. எனவே டீட்டா ஈக்குவல் டு மைனஸ் ஆல்ஃபாவிற்கு பதிலாக பை பை 6ன்னு பிரதியிடுறோம். தேர்ஃபோர் கலப்பெண்ணின் துருவ வடிவமானது 3 minus i root 3 equal to 6. ஆறின் மதிப்பானது 2 ரூட் 3 பெருக்கல் காஸ் ஆஃப் கோணத்தின் மதிப்பானது minus pi by 6 plus i sine minus pi by 6. 360 டிகிரியின் மடங்குகளுக்கும் இதே மதிப்புகள் தான். எனவே 3 minus i root 3 equal to 2 root 3 பெருக்கல் ஒரு 360 டிகிரியின் மடங்குகளை இதனோட கூட்டிக்கலாம். 2k pi minus pi by 6 plus i sine into 2k pi minus pi by 6. K என்பது முழுக்களை குறிப்பிடும். கே பிலாங்ஸ் டு இசட் ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வர மூன்றாவது சப்டிவிஷனில் அமைந்திருக்கக்கூடிய கலப்பெண்ணானது மைனஸ் 2 மைனஸ் ஐ 2. கொடுக்கப்பட்டுள்ள கலப்பெண்ணை இசட்னு எடுக்கிறப்ப இசட் ஈக்குவல் டு மைனஸ் 2 மைனஸ் ஐ 2 என்க. ஆரின் மதிப்பு modulus of z root of x square மெய்ப்பகுதி minus 2 square plus கற்பனை பகுதியானது மைனஸ் 2 ஸ்கொயர். மைனஸ் 2 வர்க்கப்படுத்துகிறோம் அப்படின்னா மதிப்பானது ப்ளஸ்ன்னு ஆகிடும். 2 square 4, minus into minus plus, 2 வர்க்கப்படுத்துகிறப்ப 4 root 8. Root 8 என்பதை எப்படி பிரித்து எழுதிக்கலாம்னா 4 பெருக்கல் 2ன்னு பிரிக்கலாம். 4க்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப மதிப்பு 2, ரூட் 2 அப்படியே எழுதிக்கலாம். 2 ரூட் 2 என்பது ஆரின் மதிப்பு ஆகும். அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா டீட்டாவின் மதிப்பு கணக்கிடுவதற்கு முன்னே ஆல்ஃபா கணக்கிடலாம். ஆல்ஃபா என்பது tan inverse of y by x, modulus of ஒய்யின் மதிப்பானது மைனஸ் 2 பை எக்ஸின் மதிப்பு மைனஸ் 2. மைனஸ் 2 மைனஸ் 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பு tan inverse of modulus of 1. Modulus of 1னாலும் மதிப்பு 1 தான். இப்போ tan inverse of 1. டேனோட எந்த டிகிரியின் மதிப்பு 1ன்னு பார்க்குறப்ப 45 டிகிரி.
ரேடியனில் எழுதுகிறப்ப பை பை 4. டீட்டா கணக்கிடுவதற்கான நிபந்தனைன்னு பார்க்குறப்ப எக்ஸ் மற்றும் ஒய் இரண்டு மதிப்புகளுமே -2, -2ன்னு எதிர்குறியில் இருக்குது. ரெண்டுமே மைனஸில் இருந்தது அப்படின்னா டீட்டா கணக்கிடுவதற்கான நிபந்தனை, அதாவது மூன்றாம் கால் பகுதியில் அமையும். அப்போ theta equal to minus pi plus alpha, minus pi plus alpha. இப்போ இந்த மதிப்புகளை இங்கே கொடுக்கலாம். டீட்டாவிற்கு பதிலாக theta equal to minus pi plus ஆல்ஃபாவின் மதிப்பானது பை பை 4. இதை சுருக்கிறப்ப மைனஸ் 4 பை, கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம், மைனஸ் 4 பை ப்ளஸ் பை by 4. எனவே டீட்டா ஈக்குவல் டு மைனஸ் 4 by plus pi எனும் பொழுது மைனஸ் 3 பை பை 4 டீட்டாவின் மதிப்பு ஆகும். தேர்ஃபோர் துருவ வடிவம் -2 மைனஸ் ஐ 2 ஈக்குவல் டு ஆர். ஆரின் மதிப்பு 2 root 2 cos of minus 3 pi by 4 plus i sine டீட்டாவின் மதிப்பானது மைனஸ் 3 பை பை 4. பொது வடிவம் அப்படிங்கிறப்ப -2 மைனஸ் ஐ 2 ஈக்குவல் டு 2 root 2 cos of ஒரு 2k by 360 டிகிரியின் மடங்குகளை கூட்டுறோம். 2k pi minus 3 by 4 plus i sine into 2k pi minus 3 by 4. கேயின் மதிப்பானது பிலாங்ஸ் டு இசட். அடுத்து நான்காவது சப்டிவிஷனுக்கு வரோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது ஐ மைனஸ் 1 by cos pi by 3 plus i sine pi by 3. இதில் டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பானது நமக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா துருவ வடிவத்திலேயே இருக்குது. மேலே இருக்கக்கூடிய நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய செவ்வக வடிவத்தை தான் துருவ வடிவத்திற்கு மாற்றணும். அதை இசட்டுன்னு எடுக்கலாம். Z equal to I minus 1 என்க. மெய்ப்பகுதியை முதல்லையும் கற்பனை பகுதியை இரண்டாவது எழுதுகிறப்ப மைனஸ் 1 ப்ளஸ் ஐ. மட்டு மதிப்பு ஆர் கணக்கிடுறோம். Modulus of Z root of மெய்ப்பகுதி மைனஸ் 1 ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஐயின் கெழுவானது 1ன்னு இருக்குது, 1 ஸ்கொயர். இதை சுருக்கிறப்ப ரூட் ஆஃப் 1 ப்ளஸ் 1. எனவே ஆரின் மதிப்பானது ரூட் 2 என கிடைத்துள்ளது. டீட்டாவின் மதிப்பு கணக்கிடுவதற்கு முன்னே ஆல்ஃபா கணக்கிடலாம். Alpha equal to tan inverse of modulus of y by x. Y என்பது ஐயின் கெழு 1 பை எக்ஸின் கெழுவானது மைனஸ் 1. டேன் இன்வர்ஸ் ஆஃப் 1 பை மைனஸ் 1ங்கிறப்ப மதிப்பானது மைனஸ் 1. மைனஸ் 1க்கு நம்ம மட்டு மதிப்பு எடுத்தோம்னாலும் நமக்கு கிடைக்கக்கூடியது ஒரு பாசிட்டிவ்ல தான் இருக்கும். டேன் இன்வர்ஸ் ஆஃப் 1. டேனின் எந்த டிகிரியின் மதிப்பு 1ன்னு பார்க்குறப்ப 45 டிகிரி ரேடியனில் பை பை 4. ஆல்ஃபா கணக்கிட்டுருக்குறோம். ஆல்ஃபாவை வச்சு டீட்டா கணக்கிடுறோம் அப்படின்னா புள்ளிகள் எழுதுகிறப்ப எக்ஸ் என்பது மைனஸ் 1, ஒய் என்பது ஐயின் கெழு 1ன்னு இருக்குது. குறிகளை பார்க்குறப்ப minus comma plus, x minus y plus அப்படிங்கிறப்ப இரண்டாம் கால் பகுதியில் அமையும். இரண்டாம் கால் பகுதியில் அமையுது அப்படின்னா டீட்டா கணக்கிடுவதற்கான நிபந்தனையானது பை மைனஸ் ஆல்ஃபா. எனவே theta equal to pi minus alpha என்பது பை பை 4. இதை சுருக்கிறப்ப கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா 4 பை Minus pi by 4. Therefore theta equal to 4 pi minus பையானது 3 by by 4 அப்படின்னு அமைஞ்சிருக்குது. இது நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்போட டீட்டா மற்றும் ஆர் ஆகும். இதனுடைய துருவ வடிவம் அப்படிங்கிறப்ப -1 ப்ளஸ் I equal to 6. ஆரின் மதிப்பானது ரூட் ரெண்டுன்னு இருக்குது. காஸ் ஆஃப் கோண மதிப்பானது 3 பை பை 4 plus I sine into 3 pi by 4. இந்த மதிப்புகளை நிபந்தனையில் பிரதியிடலாம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணில் -1 ப்ளஸ் ஐ பை டினாமினேட்டரில் cos pi by 3 plus i sine pi by 3. Numerator மதிப்புகளுக்கு பதிலாக root two into cos of 3 pi by 4 plus i sine 3 pi by 4 by டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பானது cos pi by 3 plus i sine pi by 3. இந்த இடத்துல இதை சுருக்குவதற்கு உண்டான நிபந்தனைன்னு பார்க்குறப்ப cos theta plus i sine theta என்பதை எப்படி எழுதலாம் அப்படின்னா cos theta plus i sine theta என்பதை இ பவர் ஐ டீட்டான்னு எழுதிக்கலாம். E power i theta. அதே போல் cos theta minus i sine theta எனும் பொழுது அந்த மதிப்பை இ பவர் மைனஸ் ஐ டீட்டான்னு நம்ம எழுதலாம். அதை பயன்படுத்துகிறப்ப ரூட் டூ இன்ட்டு இதை இ பவர் ஐ டீட்டா, டீட்டாவின் மதிப்பானது கோணம் 3 பை பை 4ன்னு இருக்குது. பை டினாமினேட்டரில் பார்த்துட்டோம் அப்படின்னா இ பவர் ஐ கோணம் டீட்டாவின் மதிப்பானது பை பை 3ன்னு இருக்குது. Root two into e power i 3 pi by 4. டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பானது நியூமரேட்டருக்கு போகிறப்ப நமக்கு குறி ப்ளஸ்ஸில் இருந்தால் மைனஸ்ன்னு ஆகும், மைனஸில் இருக்கிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும். எனவே e power minus i pi by 3ன்னு இதை எழுதிக்கலாம். அடிமானம் சமமாக இருக்கிறப்ப அடுக்குகளை கூட்டிக்கலாம். E power i 3 pi by 4 minus i pi by 3ன்னு இதை எழுதலாம். ரூட் டூ பெருக்கல் இ பவர் ஐயை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம்னா ப்ராக்கெட்டில் 3 பை பை 4, அடுத்த ஒன்றில் மைனஸ் குறி இருக்குது வெளியில் பை பை 3. இந்த மதிப்புகளை சுருக்கிறோம் அப்படின்னா டினாமினேட்டர் பொதுவாக இருந்தது அப்படின்னா நியூமரேட்டர் மதிப்புகளை நம்ம கூட்டவோ கழிக்கவோ செய்யலாம். இங்கே பொதுவாக இல்லை அப்படிங்கிறப்ப இரண்டுக்கும் மீசிமா எடுக்கலாம். 4க்கும் 3க்கும் மீசிமாங்கிறப்ப 4 பெருக்கல் 3 12. முதல் எண் 3 பையை ஒரு 3ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா 9 பை, 3 பெருக்கல் 3 9 பை. அடுத்த எண்ணை 4ஆல் பெருக்கிறப்ப மைனஸ் 4 பை. ஸோ ரூட் டூ பெருக்கல் இ பவர் ஐ இன்ட்டு 9 பை மைனஸ் 4 பை எனும் பொழுது மதிப்பானது 5 பை பை 12, 5 பை பை 12. இப்போ இந்த இ பவர் ஐ டீட்டாங்கிற வடிவத்தில் மாற்றிட்டோம் மொத்தத்தையும். பொது வடிவம் போலார் வடிவம் அப்படிங்கிறப்ப துருவ வடிவம் அப்படிங்கிறப்ப ரூட் டூ இன்ட்டு துருவ வடிவத்தில் cos theta plus i sine டீட்டான்னு எழுதுவோம். காஸ் டீட்டாவின் மதிப்பானது 5 பை பை 12ன்னு இருக்குது. ப்ளஸ் ஐ சைன் டீட்டாவின் மதிப்பானது 5 பை பை 12.
இதை பொது வடிவத்துக்கு மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா therefore I minus 1 by cos pi by 3 plus i sin pi by 3 துருவ வடிவ மதிப்பானது √2 பெருக்கல் காஸ் ஆஃப் 5 பை பை 12, அதனோட ஒரு பொது வடிவம் 360 டிகிரியின் மடங்கு எனும் பொழுது 2k பையை கூட்டிக்கிறோம், plus i sine of 2k pi plus 5 pi by 12, where k என்பது k belongs to Z ஆகும். Thank you.